மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வே. மானிட ஆன்மா மரணமெய்தாது மறுபடி பிறந்திருக்கும். மேனியை கொல்வாய், மேனியை கொல்வாய், வீரத்தில் அதுவும் ஒன்று. நீ விட்டு விட்டாலும் அவர்களின் மேனி வென்றுதான் தீரும் ஓர் நாள். கண்ணா, உனக்கு எல்லாம் தெரியும், ஆனால் எனக்கு உன்னை மட்டும்தான் தெரியும், பரந்தாமனை மட்டும்தான் தெரியும். கண்ணா, உன்னை மட்டும்தான் என்னை அறிந்தாய், எல்லா உயிரும் எனதென்றும் அறிந்து கொண்டாய். கண்ணன் மனது கல்மனதென்றோ காண்டீபம் நழுவ விட்டாய், காண்டீபம் நழுவ விட்டாய். மன்னனும் நானே, மக்களும் நானே, மரம் செடி கொடியும் நானே. பொன்னவன் கண்ணன், சொல்பவன் கண்ணன், துணிந்து நில் தர்மம் வாழ. கண்ணதாசனுடைய வரிகள் எதை சொன்னது? தர்மம் வாழ வேண்டும் என்றால் துணிந்து நிற்க வேண்டும். அந்த துணிவு இந்துக்களுக்கு வர வேண்டும்.